ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சிக்கன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு அஞ்சு கிராம்பு எடுத்துக்கோங்க, ரெண்டு பட்டை எடுத்துக்கோங்க, ஒரு கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க, மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. அதை வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்து அதில் லைட்டாக வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கப் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு வதக்கி வதக்கிக்கலாம். அதை அப்படியே ஆற வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது ஆற டைமில் நம்ம ரெண்டு தக்காளியும் பல்லாரியும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து அதை நல்லா பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஒரு மூணு குட்டி குட்டியாக இருக்கிற குட் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மல்லி மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதத்தில் இருந்தால் கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து பாத்திரத்தில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற பல்லாரியை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கினதுக்கப்புறம் அதில் ரெண்டு தக்காளியை சேர்த்து வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ரெண்டு ஸ்பூன் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறோம். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு அதோடு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அதோட ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் சேர்க்க போகிறோம். அதோட ஒரு அரை கிலோ சிக்கன் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு கரெக்டானு பார்த்துட்டு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒருவேளை உரப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா கூட கொஞ்சம் மசாலா சேர்த்துக்கோங்க. Thank you friends. Chicken குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.